ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகு நாம் என்னென்ன செயல்களை செய்யக்கூடாது என்பதனை இந்த பதிவின் மூலம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம் ஆலயத்துக்கு செல்வதே நம்முடைய கஷ்டங்கள் தீரவும் மனதிற்கு நிம்மதி கிடைக்கவும் நம் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நன்மையே நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளவும் தான் அப்படி ஆலயத்திற்கு செல்லும் போதும் ஆலயத்தில் இருந்து திரும்ப நம் இல்லத்திற்கு வரும்பொழுதும் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது அதை சரியான முறையில் பின்பற்றவில்லை எனில் கோவிலுக்கு சென்று வந்ததற்கான பலன் கிடைக்காமல் போய்விடும் மேலும் இறைவன் மீது பக்தி கொண்டவர்கள் வாரத்தில் குறிப்பிட்ட சில தினங்கள் மட்டும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வார்கள் அவ்வாறு ஆலயத்திற்கு செல்லும் போது சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அதன்படி பெரும்பாலானோர் ஆலயத்திற்கு செல்வதையே ஒரு கடமைக்காக ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக செல்பவர்களாக இருக்கிறார்கள் ஆலயத்திற்கு செல்வதும் சென்ற பிறகு இல்லத்திற்கு வந்து நாம் செய்யும் சில விஷயங்களால் இறையருள் நம்முடன் நிரந்தரமாக தங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது ஆலயத்திற்கு சென்று வந்த பின் செய்யக்கூடாதவை என்னென்ன ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகு செய்யக்கூடாதவைகளில் முக்கியமானதாக சொல்லப்படுவது இல்லத்திற்கு வந்தவுடன் கை கால் முகம் அலம்பி சுத்தம் செய்வது பொதுவாக வெளியில் சென்று இல்லத்திற்கு வந்தால் உடனே கை கால் முகம் அலும்புவது வழக்கம் ஆனால் ஆலயத்திற்கு சென்று வந்தவுடன் ஒருபோதும் இதை செய்யக்கூடாது அவ்வாறு செய்தால் ஆலயத்திலிருந்து நம்முடன் இல்லம் வரை வந்த இறை சக்தி திரும்ப சென்றுவிடும் அதேபோல் ஆலயத்திற்கு சென்று நேராக நாம் நம் இல்லத்திற்குத்தான் திரும்பி வர வேண்டும் வழியில் தெரிந்தவர்கள் உறவினர்கள் என யார் இல்லத்திற்கும் செல்லக்கூடாது தூர ஆலயங்களுக்கு செல்லும் போது வழியில் உணவருந்து செல்வது கணக்கில் வராது ஆனால் விருந்தாளியாக நாம் யார் இல்லத்திற்கும் செல்லக்கூடாது அதேபோல் ஆலயத்திலிருந்து இல்லத்திற்கு கொண்டு வரும் விபூதி குங்குமம் பிரசாதத்தை நாம் அப்படியே கொண்டு வந்து கண்ட கண்ட இடங்களில் வைக்கக்கூடாது அதை பூஜை அறையில்தான் வைக்க வேண்டும் அதேபோல் நாம் பேப்பரில் மடித்து கொண்டு வைந்திருக்கும் விபூதி குங்குமத்தை எடுத்து மாற்றி வைத்துவிட வேண்டும் ஆலயத்திற்கு சென்று வந்தவுடன் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும் ஒருவேளை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சிறிது நேரம் கழித்து சாப்பிடுவது மிகவும் நல்லது அதேபோல் பலரும் இல்லத்திற்குள் நுழையும் போதே டிவியை ஆன் செய்யும் பழக்கம் உள்ளது ஆனால் ஆலயத்திலிருந்து சென்று வந்த பிறகு இதை செய்யாதீர்கள் ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகு பூஜை அறையில் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்யுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் ஆலயத்திலிருந்து வந்த இறை சக்தி நம்முடன் தங்குவதால் நம் உடலும் உள்ளமும் தூய்மை அடையும் ஆலயத்திற்கு செல்லக்கூடாத நாட்கள் எவை ஆலயத்திற்கு செல்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பும் பின்பும் அசைவு உணவு மற்றும் மது இவற்றை தவிர்ப்பது நல்லது மேலும் மற்ற செயல்களிலும் கட்டுப்பாடு அவசியம் தேவை பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஏழு தினங்கள் கழித்து ஆலயத்திற்குள் செல்வது மிகவும் நல்லது யாரிடமும் கடன் வாங்கி கோவிலுக்கு செல்ல வேண்டாம் கோவிலுக்கு செல்லும் போதோ வரும்போதோ தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் சுவாமி தரிசனம் சில மணி நேரம் ஆகும் என்பதனால் புறப்படுவதற்கு முன்பு டீ பிஸ்கட் கூல் கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற லைட் ஃபுட் சாப்பிடலாம் மேலும் பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் அனைத்தையும் தாங்களே முன்னின்று செய்ய வேண்டும் கோவிலுக்கு வர இயலாதவர்கள் வெளிநாட்டில் வசிப்பவர்கள் கோவிலுக்கு வருவதற்கு விருப்பம் இல்லாதவர்கள் போன்றோருக்கு அவர்களது இரத்த உறவுக்காரர்கள் விசுவாசம் உள்ளவர்கள் மற்றும் குருமார்கள் பூஜை செய்தால் பலித்தமாகும் கடவுள் வழிபாட்டுக்காக தங்களுடைய நேரம் பணம் செலவழிப்பது பெரிய விஷயமல்ல கனிந்த தாழ்ந்த முறையான பக்தி மனோபாவமே பலனை நிர்ணயம் செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது முக்கியமான பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிறரிடம் சொல்லாமல் இருப்பது நல்லது பூஜை பொருட்கள் தரமாக இருந்தால் அனைத்தையும் பரிகார தளத்தில் வாங்குவது மிகவும் சிறந்தது மாலை நேர பூஜைக்கு காலை அணிந்த உடையையே அணிந்து செல்லக்கூடாது ஏனெனில் காலை நேர பூஜைக்கு பிறகு நம் வீட்டு வேலை முடித்துவிட்டு தூங்குவது வழக்கம் அதனால்தான் காலை அணிந்த உடையை மாலை நேர பூஜைக்கு அணிந்து செல்லக்கூடாது மாற்று உடை அணிந்து தான் செல்ல வேண்டும் ஆலயத்திற்கு செல்லும் போது இது போன்ற சில விஷயங்களை கடைபிடிப்பது மிகவும் நல்லது